வேத வசனம் சொல்லுகிறது பத்தொன்பதாவது வசனத்துல, பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை என்ன செய்ய வேண்டாம், சேர்த்து வைக்க வேண்டாம். இதை நீங்க எழுத்தின்படி அப்படியே எடுத்துக்கொண்டால் இந்த பூமியிலே நாம் வாழுவது கொஞ்சம் சிரமமான ஒரு காரியமா இருக்கும். தேவன் அப்படி சொல்லல. ஒரு கட்டடம் கூட சொந்தமா கட்டக்கூடாது, ஒரு பேங்க்ல பத்தாயிரம் ரூபாய்க்கு கூட வைக்கக்கூடாது. அப்படி பார்த்தா நம்ம சண்டை போட்டு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மினிமம் பேலன்ஸே நம்ம வைக்கக்கூடாது. சொத்து சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொன்னா மினிமம் பேலன்ஸோ அதுக்கு மேல ஒரு ஆயிரம் ரூபாய் கூட வச்சு அது என்னவாய் மாறி விடுகிறது, அது என்னுடைய சொத்தாகத்தானே மாறி விடுகிறது. அப்ப வீணான இந்த விவாதங்களுக்கு நாம் போக தேவையில்லை. ஏன்னா இயேசு கிறிஸ்து அதை மையப்படுத்தி பேசவில்லை. நீங்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால், உங்கள் வாழ்வாதாரத்துக்கு தேவையானவைகளை நீங்கள் கண்டிப்பாக சேர்த்து வைக்கணும். நீங்க வாங்குற சம்பளத்தை எல்லாம் அப்படியே தூற்றி திரியக்கூடாது. அது ரொம்ப ஆபத்தான ஒரு முறைமை. நல்லா பிளான் பண்ணி உங்கள் குடும்பத்தை நடத்துங்கள். கொஞ்சம் ஞானமாக நீங்கள் அதை கடைபிடிக்க வேண்டும். ஆனால் இயேசு கிறிஸ்து எந்த அர்த்தத்தில் அவைகளை சொல்லுகிறார் என்று சொன்னால், அது உங்களுடைய விருப்பமாக, உங்களுடைய நோக்கமாக அவைகள் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. உங்கள் குடும்பத்தை நடத்துவதற்கு தேவைக்காக நீங்கள் என்ன பண்றீங்கன்னா இந்த முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு பிசினஸ் பண்ண வேண்டும் என்று சொன்னால் நமக்கு சில பணங்கள் தேவைப்படுகிறது. நாம் அதை பேங்க்ல வைக்க வேண்டி இருக்கிறது. இதையெல்லாம் நம்ம செய்துதான் ஆக வேண்டி இருக்கிறது. அதை குறித்து இயேசு கிறிஸ்து பேசவில்லை. சோ நன்றாக நீங்க வேலை செய்யுங்க, தேவைகளுக்காக கொஞ்சம் சேர்த்து வையுங்கள். அதே சமயத்துல ஏன் நீங்க இதை செய்றீங்க, எதுக்காக வேலைக்கு போறீங்க, எதுக்காக பிசினஸ் பண்றீங்க? ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம்.
ஆகையால் நீங்கள் புசித்தாலும்
நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள்.
குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள்.
இதை ஒரு ரூல்ஸா வச்சுக்குங்க. நீங்க என்ன செய்தாலும் அதில் தேவன் மகிமைப்படுகிறாரா, இல்ல நீங்க மகிமைப்படுகிறீர்களா? உங்கள் பேர் புகழ் அதில் வெளியே தெரிகிறதா, தேவன் மகிமைப்படுகிறாரா? நாம் வேலை செய்கிறது எதற்காக? தேவன் மகிமைப்பட வேண்டும். அதுதான் இருக்கணும், வேற எதுவும் கிடையாது. தேவன் மகிமைப்பட வேலை செய்தால் அந்த வேலையும் சரியாக இருக்கும், அந்த வேலையிலிருந்து வருமானமும் சரியாக இருக்கும். அந்த வருமானம் என் குடும்பத்தின் தேவைகளை சந்திக்கும். ஏன் அநேகருக்கும் அந்த வருமானம் என்னவா இருக்கும், பிரயோஜனமா இருக்கும். ஏன்னா நான் வேலையிலே வருமானத்தை பார்த்து செய்யவில்லை, தேவனை பார்த்து செய்கிறேன். ஒருவேளை நான் செய்யக்கூடிய வேலையிலே தேவன் மகிமைப்பட வாய்ப்பில்லை என்று சொன்னால் அடுத்த நிமிஷம் அந்த வேலையை மாற்றிக்கொண்டு என்ன மாதிரியான வேலையிலே தேவன் மகிமைப்படுவாரோ அதை நான் செய்கிறேன். ஈவன் சில இடங்கள்ல நான் சொத்துக்களையோ நிலங்களையோ வாங்கினால் கூட அதிலும் தேவன் என்ன செய்யணும், மகிமைப்பட வேண்டும். கிறிஸ்தவர்கள் பூமியிலே சில இடங்களிலே தங்களுடைய சொத்துக்களை வைத்திருந்தாலும் கூட அவங்களுடைய இருதயம் அங்கே இருக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அவங்களுடைய இருதயம் அங்கே இருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல எத்தனையோ ஐஸ்வர்யவான்கள் அவரை பின்பற்றினார்கள். ஆனா அந்த ஐஸ்வர்யவான்களுடைய இருதயம் எங்க இருந்துச்சுன்னா தேவனுடைய ராஜ்யத்தின் மேல் இருந்தது. இதுதான் அதனுடைய அடிப்படையான ஒன்று. சோ இந்த பூமியில உங்களுடைய விருப்பம் எங்கே இருக்கிறதுன்னு பாருங்க. சிலருக்கு அதீத படிப்பின் மீது விருப்பமாக இருக்கலாம். அதையும் குறித்து இயேசு கிறிஸ்து பேசுகிறார். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் சொல்லி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்ன பண்ணிட்டே இருப்பாங்க, எதையாவது ஒன்ன படித்து கொண்டே இருப்பார்கள். தவறு சொல்லவில்லை. அதனாலே தேவனுடைய நாம மகிமைக்கு நாம் என்ன செய்கிறோங்கிறதா முக்கியம். வெறும் பூமியில பொக்கிஷத்தை மட்டும் சேர்த்து வைக்காதீங்கன்னு சொன்னா அதை எதற்காக சொல்லுகிறாருன்னா, அதன் பின்னாடி போகக்கூடிய ஒரு வேலையை செய்ய வேண்டாங்கிறார். எப்பயுமே நீங்க அதன் பின்னாடி தான் இருப்பீங்க, முக்கியமான ஒன்றை நீங்கள் விட்டு விடுவீர்கள் என்று சொல்லுகிறார். சோ நான் கர்த்தருடைய ராஜ்யத்தை அடைவதற்கும் தேவனை பிரியப்படுத்துவதற்கும் இந்த உலகத்துல சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன், வாழ்வாதாரத்தை சந்திக்கிறேன். அப்போஸ் நான் என் பவுலை குறித்து கேட்டா, ஐயா நீங்க யார் என்று கேட்டால், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டா, அவர் ஒன்னே ஒன்னை தான் சொல்லுவார், நான் ஒரு கர்த்தருடைய பிள்ளை, நான் தேவனுடைய அப்போஸ்தலன், தேவனுடைய ராஜ்யத்திற்காக நிக்கிறேன், இதை மட்டும்தான் சொல்லுவார். ஆக்கில்லா பிரிஸ்கில்லால போய் கேட்போம், ஐயா நீங்க யார், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? கூடார தொழில் எங்களுடைய முக்கியமான வேலை என்று அவர்கள் சொல்ல வாய்ப்பில்லை. அது இவங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வந்தது. அதை எப்ப வேணாலும் துச்சமாய் தூக்கி எறிவதற்கு அவங்க என்ன பண்றாங்க, ஆயத்தமா இருக்கிறாங்க. அவங்களுடைய அல்டிமேட் கோலே தேவன் தான். அப்ப இந்த உலகத்துல தேவனுக்கு நிகரா எதையும் நீங்கள் வைத்திருக்க கூடாது. நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு, உங்களுடைய லட்சியம் தேவனாக இருந்தால், உங்களுடைய எதிர்பார்ப்பு தேவனாக இருந்தால், உங்களுடைய விருப்பம் தேவனாக இருந்தால், உங்கள் வாழ்க்கை எல்லாவற்றிலும் சரியானதாக இருக்கும். நீங்கள் ஏமாற்றப்பட வாய்ப்பே இல்லை, ஏமாந்து போக வாய்ப்பில்லை. டிசப்பாயிண்டட் என்ற அந்த பேச்சுக்கு அங்கு இடமே இல்லை. எனக்கு நீட்ல எது கிடைக்காவிட்டாலும் கூட பரவாயில்லை என்ற எண்ணத்தோடு வந்து விடுவீர்கள். ஏன் சில பேர் இது கிடைக்கலன்னு சூசைட் ஏன் பண்ணிக்கிறாங்க? அவங்களுடைய பொக்கிஷம் என்னவா இருக்கிறது? நீட்டா இருக்கிறது. டாக்டர் படிப்பு என்னுடைய பொக்கிஷமாக இருந்தால் அது கிடைக்காவிட்டால் நான் என்ன செய்து விடுவேன்? முடிஞ்சு போயிருவேன். இப்ப புரியுதா உங்களுக்கு? சிலருக்கு சினிமா பொக்கிஷமாக இருந்தால் அங்க சுத்தி இங்க சுத்தி எல்லா இடத்துலயும் கடைசி எங்க வந்து நிப்பாங்க? சினிமால தான் வந்து பேசிட்டு இருப்பாங்க. பிரசங்கத்துல கூட எதைத்தான் கொண்டு வருவார்கள்? சினிமா டைலாக் தான் வரும். விசுவாசிகளோடு பேசும்போது எதை குறித்து பேசுவாங்க? சினிமா டைலாக் தான் வரும். ஏன் என்று கேட்டால் அவங்களுடைய பொக்கிஷம் என்னவா இருக்கிறது? சினிமாவாக இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் ஸ்டேட்டஸ்ல என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? சினிமா டயலாக்கை சில பேர் வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய பொக்கிஷம் என்னவா இருக்கிறது? சினிமாவா இருக்கிறது. சினிமாவை பற்றி பேசக்கூடாது என்று ஒருபோதும் நான் சொல்ல மாட்டேன். ஆரம்ப காலத்திலிருந்து ஒரு பெரிய தாக்கத்தை மனிதர்கள் மத்தியில் அதை ஏற்படுத்தி இருக்கிறது, இல்லை என்று சொல்லல. சில புரட்சிகரமான கருத்துக்களை சினிமா வாயிலாக ஆரம்பத்திலிருந்து எத்தனையோ பேர் பேசி வந்திருக்கிறார்கள். இந்த சினிமா மூலமாக அல்லது இந்த நாடகம் மூலமாக எத்தனையோ சுதந்திரத்திற்கு ஏதுவான கருத்துக்களை எல்லா நாடுகளிலும் பரப்பி இருக்கிறார்கள். சோ நாம இந்த சினிமா அப்படிங்கிறத ரொம்ப மட்டுப்படுத்தவில்லை. ஆனால் இந்த காலகட்டத்துல இது மிக மோசமான ஒரு உருவெடுத்து மக்களை விழத்தள்ளக்கூடிய ஒன்றாய் மாற்றி இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் கூட கீழே சர்வசாதாரணமாக சினிமா டயலாக் அடித்து பேசி விளையாண்டு கொண்டு இருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் அவர்களுடைய பொக்கிஷம் எங்கே இருக்கிறது? அங்க இருக்கு. அங்க சுத்தி இங்க சுத்தி ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணிடுறாங்க, அப்படி பேசி விடுகிறார்கள். ஏன்னா வாழ்க்கை முழுவதுமாகவே அங்க சினிமா ஓடிக்கொண்டிருக்கிறது. பிளீஸ் எதையும் ஒரு லிமிட்டா வச்சுக்கோங்க. பணம் உங்கள் பொக்கிஷமா இருந்தால் உங்கள் பிரசங்கத்துல வேற எதுவுமே இருக்காது, என்னதான் இருக்கும்? பணம் தான் இருக்கும். பரிசுத்தம் உங்கள் பொக்கிஷமா இருந்தால் உங்களுடைய பிரசங்கங்களில் பெரும்பாலான பகுதிகள் எதை நோக்கி இருக்கும்? பரிசுத்தத்தை நோக்கி இருக்கும். உங்க வீட்டுல எதை நீங்கள் பொக்கிஷமாய் வைத்திருக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க. நீங்க அதைத்தான் உங்க பிள்ளைகளுக்கும் திணிப்பீர்கள். வெறும் பணத்தையும் வெறும் பேரையும் புகழையும் நீங்கள் பொக்கிஷமாய் வைத்துக் கொண்டிருந்தால் பிள்ளைகளுக்கு வசனத்தை தவிர எல்லாத்தையும் திணிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அவங்க சபைக்கு வராவிட்டால் கூட உங்களுக்கு கவலை இருக்காது, பரவாயில்ல. ஆனா ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகலைன்னா உங்க உயிர் போயிடும். வசனத்தை கற்றுக்கொள்ளுகிறதுல எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவத்தை கொடுத்து கொண்டிருக்கிறோம்னு பாருங்க. இது எல்லாமே ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்லிட்டாரு. யாரையும் யாரையும் திருத்த முடியாது. ஏன் இப்படி செய்யறீங்க, ஏன் அப்படி பண்றீங்க? ஃபாரின்ல ஒரு ஊழியக்காரருடைய வீடியோவை நான் போட்டு காமிச்சிருந்தேன். அவர் பாத்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா பச்சை ஊத்திட்டு இருப்பாரு. அப்படியே மேடையில பாத்தீங்கன்னா சட்டையை கழட்டி போட்டுட்டு அப்படியே ஜிம் பாடியோட அப்படி வந்துட்டு இருப்பார். மக்கள் அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. வாவ், இவர் யார், எங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லீடர் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எப்படி அவர்களால் சந்தோஷப்பட முடிகிறது? இந்த பக்கம் மைக்கேல் ஜாக்சனை பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கு, இந்த பக்கம் இவரை பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கிறது. இதுல தேவன் மகிமைப்படுவார்னு எப்படி அதை புரிஞ்சு கொள்ள முடியுது? ஒண்ணுமே நமக்கு தெரியல. நீங்கள் உங்களை சினிமா ஹீரோ ஹீரோயின் மாதிரி நினைச்சுக்கிட்டீங்கன்னா அதை ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் கொண்டு வந்து அதையே என்ன செஞ்சிருவீங்க, காண்பித்து விடுவீர்கள். அதுதான் உங்களுடைய பொக்கிஷத்தின் வெளிப்பாடு. நாம் அவர்களை குற்றம் சொல்லி ஒன்னும் சொல்ல முடியாது. இது தப்புங்க, அது தப்புங்க, இதை ஏன் இப்படி பண்றீங்க, அதை ஏன் இப்படி பண்றீங்க, இப்படி ஏன் நீங்கள் உலக பிரகாரமாய் நடந்து கொண்டிருக்கிறீர்கள்? இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே விடைதான் ஆண்டவர் சொல்லிவிட்டார், பொக்கிஷம் அப்படி இருக்கிறது. அவங்க அதன் மேல் விருப்பம் உள்ளவர்களா இருக்கிறாங்க, பற்றுள்ளவர்களா இருக்கிறாங்க. அதனால அவங்களால அதை என்ன செய்ய முடியல, மாற்றிக்கொள்ள முடியவில்லை.